சர்வதேச யோகா தினம் அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் யோகாசனம் செய்தனர். ராசிபுரம் வித்யா நிகேதன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் சர்வதேச யோகா தினம் மாணவ மாணவிகள் அனைவரும் ஒன்றிணைந்து யோகா என்ற வடிவில் அமர்ந்து பயிற்சி செய்து அசத்தல். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வித்யா நிகேதன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் ஆண்டு சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு வெகு சிறப்பாக யோகா பயிற்சி நடைபெற்றது. யோகா பயிற்சியாளர் திருமதி பிரியா மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்கள் மூலம் யோகாசனம் செய்யப்பட்டது. யோகா தினத்தின் சிறப்புகளை பற்றி பள்ளி மாணவர்கள் சிறப்புரையாற்றினர். இதில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு யோகா பயிற்சி செய்தனர். மாணவ மாணவிகள் அனைவரும் ஒன்றிணைந்து யோகா என்ற வடிவில் அமர்ந்து பயிற்சி மேற்கொண்டனர். மேலும் மாணவர்களுக்கு அதிக அளவில் பயன்படக்கூடிய நின்ற பதனாசனா, சூரிய நமஸ்காரம், வீரபத்ராசனம், வஜ்ராசனம், பத்மாசனம், உத்ராசனம் ஆகிய பயிற்சிகளை மாணவர்கள் ஒருங்கிணைந்து செய்து காட்டினர். யோகா என்பது பஞ்சபூதங்கள் என்றும் அவை நம் உடலில் உள்ளது என்றும் யோகா பயிற்சி செய்வதால் உடலுக்கும் மனதிற்கும் புத்துணர்ச்சி ஏற்படுகின்றது. அதிக இரத்த ஓட்டமும் நினைவாற்றலும் கிடைக்கின்றது. மனதை வலிமைப்படுத்துகின்றது. சோம்பலையும் மன அழுத்தத்தையும் நீக்குகின்றது. ஆயுட்காலம் நீடிக்கின்றது என்று யோகா பயிற்சியாளர் மாணவர்களுக்கு விளக்கம் அளித்தனர். இந்த யோகாசன பயிற்சியில் பள்ளி இயக்குநர்கள் மற்றும் முதல்வர் திருமதி டி சித்ரா, ஆசிரியர் ஆசிரியர்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதேபோல் ராசிபுரத்தில் உள்ள பல்வேறு அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு மாணவ மாணவிகள் யோகாசனம் செய்தனர்.
பேச ஆரம்பிச்சு பேச நல்லா பேசலாம், நல்லா ஸ்ட்ரைட்டா. Okay, good. வேற ஸ்டாண்டிங்ல என்ன ஞாபகம் இருக்கு? ஞாபகம் இருக்குன்னா செய்யலாம். கடற்கரை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஓகே, ஹனுமனாசனா. இப்படி பறந்து போனாலும் போயிடுவாருன்னு நினைக்கிறேன். Okay, good, relax. Next. நல்லா பேலன்ஸ், பேலன்ஸ். நீங்க விட மாட்டீங்க. கான்ஃபிடென்ட் முக்கியம். Good. Jai Sriram. Wow, nice, nice. Confident. ஒத்த கால தவம் பண்றது ரொம்ப சிறப்பு. வெரி குட். அவ்வளவுதான். ஓகே, பேக் பெயின் லாபமா ஈஸியா அப்படியே ஸ்டாண்டிங் வர முடியுமா? அவ்வளவுதான். குட். ரிலாக்ஸ். ஒரு பிக் கிளாப் பண்ணிருக்கலாம் உங்க பையனுக்கு. ஓகே, ஒரு நிமிஷம்.
இருந்தது.
போர்டை பார்த்தீங்களா? அதை ஃபாலோ பண்ணாதான் எல்லாமே கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த பேப்பரில் எழுதினா மட்டும் கிடைச்சிட போகிறதில்ல. ஸோ அதனால் நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுங்க. இது கின்னஸ் ரெக்கார்டே இருக்குது, யுனெஸ்கோ. ஸோ அதனால் நம்ம உடம்பு விலை மதிப்பே இல்லாதது. அதை நம்ம எவ்வளோ அழகாக பேணி பாதுகாக்கணும் அப்படிங்கிறது நம்ம ஃபாலோ பண்ணுறது தான் இருக்குது, இல்லைங்களா? ஸோ நமக்கு டிசிப்ளின் கிடைக்கும். எல்லாருமே அவார்டு வாங்கினா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான், சரிங்களா? ஸோ அதனால் இந்த இயர் கொஞ்சம் வாங்க, முன்னாடி வாங்க, நம்ம ஜெயிப்போம். ஓகே, வாழ்த்துக்கள் கண்ணா.